Alcohol பழக்கத்தை மீண்டும் தொடங்குவதை எப்படி தவிர்ப்பது? அதாவது ஒருத்தர் வந்து குடிப்பதை குடிப்பழக்கத்தில் இருக்காரு, மறுபடியும் அந்த குடியை விட்டுட்டு மறுபடியும் அந்த குடிக்க போகாமல் எப்படி ஒருத்தர் எப்படி ஒரு தனிநபர் அதை விட்டு வெளியே வரது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஏன் அவர் வந்து திருப்பி குடிக்க போறாரு? அவர் வந்து ஒரு இலக்கு வச்சிருப்பார், நம்ம குடிக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இலக்குலேருந்து எப்போ அந்த இலக்கு சரியாக அவருக்கு அந்த இலக்கா இல்லாமல் அதை அடையணும் அப்படின்ற பாதையிலேருந்து அவர் விலகி போகலாம், இல்லை அந்த பாதையை அடைய முடியாமல் போகலாம். அதுக்கு என்ன காரணம்? நம்ம அந்த பாதையை அடைய போட்ட வழி தான் காரணம். அதை நம்ம சரியாக போடாதனால தான் நம்மளால் அதை போய் அடைய முடியல. சரியாக எப்படி திட்டமிடலாம்? ஒரு இலக்கை அடையிறதுக்கு ஒரு திட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த திட்டத்தை அடைய நம்ம முறையான ஒரு திட்டமிடுதல் வேணும். முதல் விஷயம் பார்த்துக்கிட்டோம்னா, நம்ம என்ன பண்ண போகிறோம், எதுக்காக நம்ம குடியை விட போகிறோம், குடியை விடுறதுனால நமக்கு என்னென்ன பயன் வரப்போகுது அப்படின்றது நமக்கு முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம குடிக்கிறோம், அதனால நமக்கு உடம்பு சரியாக போகுது, இல்லை குடிக்கிறோம் அதனால எனக்கு காசு போக போகுது காசு போகுது இந்த காசு அந்த அந்த குடிக்க போகிற காசை வச்சு நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்றது அவங்க முதல்ல தெளிவாக எதுக்காக பண்ண போகிறேன், எதுக்காக விட போகிறேன், என்ன பண்ண போகிறேன், அதை வச்சு விட்டு நான் அதை வச்சு என்ன பண்ண போகிறேன் அப்படின்றது அவங்க தெளிவாக ஒரு கட்டமைப்புல வரணும். அதான் முதல் பாயிண்ட். அந்த விஷயத்தில் தெளிவாக இருந்தால் தான் அடுத்த பாயிண்ட் நம்ம போக முடியும். சின்ன சின்ன கட்டத்தில், அதாவது சின்ன சின்ன இலக்கை வச்சுக்கோங்க. ஒரு நாள் அடிப்படையில் குடியை தள்ளி வைத்தல், மதுவை தள்ளி வைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க ஏ இதில். அது மாதிரி ஒரு நாள் வந்து குடிக்காம இருக்கணும் அப்படின்னு முதல்ல வைங்க இலக்கா. அடுத்த நாள் வந்து இந்த நாள் ஃபுல்லாக குடிக்காம வைக்கணும். உங்கள் இலக்கு எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்கோ அந்த இலக்கு சின்ன சின்னதாக இருக்க உங்களை ஒரு ஊக்குவித்தல் மாதிரி தான், ஒரு ஈஸியாக வந்து இந்த இலக்கை உங்களால் அடைய முடியும் அப்படின்ற உங்களே ஒரு ஊக்குவிக்கிற மாதிரி இது அமையும். தடைகளை அடையாளம் காணுதல், அதாவது எந்த எந்த டைமில் வந்து உங்களுக்கு குடிக்கணும்னு தோணுது அப்படின்ற ஒரு ட்ரிகரிங் பாயிண்ட் நீங்கள் அடையாளம் காணணும். அடையாளம் கண்டதுக்கப்புறம் அந்த பாயிண்ட்லேருந்து எப்படியாவது தப்பிக்க பார்க்கணும். அப்படி இல்லை தப்பிக்கவே முடியாத அந்த பாயிண்ட் நான் போய் தான் ஆவேன் அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு மாற்று வழி நீங்கள் சொல்ல தெரிஞ்சுக்கணும். முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். இப்போ நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகிறேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போகாமல் எனக்கு அந்த பிசினஸ் ஆக போகிறது இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எங்கேருந்து நான் வேலைக்கு போகணும்பா, இல்லை எனக்கு அந்த வேலை இருக்குப்பா, என் குடும்பத்தில் வந்து எனக்கு ஒரு ஃபங்க்ஷன், அதுக்கு என் குடும்பத்தை நான் அப்படியே கூட்டு போகணும் அப்படின்ற ஒரு வழியை கண்டுபிடிச்சிக்கணும். அவங்க வந்து அங்கிருந்து அந்த சூழ்நிலையிலேருந்து உடனே தப்பிக்கிற மாதிரி ஒரு வழியை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு நீங்கள் அங்கே போகிற மூலியமா முதலேருந்தே ஒரு பிளானிங்கோட இருக்கணும். போகக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து முதல்ல நீங்கள் பில்ட் பண்ணி வச்சுக்கணும். அவங்க கூப்பிட்டாங்கன்னா அவங்க மனசு நோகாதபடி நம்ம சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு வந்துடணும் அப்படின்றது நீங்கள் முதல்ல கட்டமைப்பு வச்சுக்கணும். அந்த டைமில் அவங்க வந்து எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து அங்கே போகக்கூடாது அப்படின்ற நீங்கள் ஒரு உறுதியான மனநிலைமையில போகணும். அடுத்து வந்து ஏஏ கூட்டங்களுக்கு செல்ல வேண்டும். ஏஏ வந்து எல்லா நாளும் வாரத்தில் எல்லா நாளும் எல்லா இடத்துலையும் ஏஏ கூட்டம் நடக்கும். ஏஏ கூட்டத்துக்கு எதுக்காக போகணும்? நாலு பேர் குடிய விடணும் அப்படின்றதுக்காக ஒரு குடிய விடணும் அப்படின்ற ஒரு மன எண்ணத்தில் இருப்பாங்க. அவங்க கூட சேரும்போது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலை பண்ணீங்கன்னா, ஒரு ஒரு இலக்கை நோக்கி போனீங்கன்னா அந்த இலக்கை அடைய ஒரு உறுதுணையாக இருக்கும், ஒரு ஊக்கமாக இருக்கும். தனியாக போராடுறதுக்கு இன்னொரு நாலு பேர் கூட சேர்ந்து போராடலாம் போரா போராடலாம் இல்லைங்களா? அதனால அவங்க கூட சேர்ந்து நீங்கள் பண்ணால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஊக்கத்தை அதிகமாக தரும். அதாவது உங்கள் குடும்பத்தினர்கிட்ட சொல்லி நான் வந்து குடிக்காம இருக்கணும், குடிக்காம இருக்கிறேன் அப்படின்னு அவங்க கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களும் இன்னும் கொஞ்சம் நல்ல ஊக்கத்தை தருவாங்க. ஏதாவது இடத்துல சப்போர்ட் வேணாலும் அந்த இடத்துக்கு வந்து நிற்பாங்க உங்களுக்காக. அப்புறம் உங்களை நீங்களே பாராட்டிக்கணும். ஒரு ஒரு சின்ன விஷயத்துக்கும் நீங்களே பாராட்டிக்கணும். இப்போ நான் அந்த குடியை விட்டுட்டேன்னா இன்னைக்கு நான் அந்த குடியை விட்டுட்டேன் சூப்பர் அப்படின்னு எல்லா சின்ன விஷயத்துக்கும் உங்களே நீங்கள் பாராட்ட தொடங்கினா தான் நம்ம இந்த விஷயம் பண்ணிருக்கோமா அப்படின்னு உங்களையே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்க ஒரு நல்ல வழியாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்களால் கட்டமைச்சுக்கணும். உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலனா அந்த விஷயத்தை தவிர்க்க பாருங்க. அப்படி இல்லைன்னா அந்த விஷயத்தை வேற மாதிரி எப்படி பிடிச்ச மாதிரி செய்யலாம் அப்படின்றத பாருங்க. இப்போ வந்து உங்களுக்கு வீடு கூட்டுற வேலை இருக்குது அப்படின்னா, வீடு கூட்டுறது உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா ஒரு பாட்டை கேட்டு வீடு கூட்டினா ஜாலியாக கூட்டலாம்ல, அதனால பிடிக்காத வேலையை பிடிச்ச மாதிரி எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை நீங்கள் மேம்படுத்திக்க ஆரம்பிங்க. அப்புறம் ஏ கூட்டத்துக்கு போனால் மட்டும் பத்தாது, ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸ் அங்கே பிடிச்சிக்கணும், நாலு ஃப்ரெண்ட்ஸ் கூட பழகணும். ஏ கூட்டத்தில் நீங்கள் போய் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண நீங்கள் தயங்கக்கூடாது. அங்கே போய் ஒரு நாலு சப்போர்ட் குரூப்ஸ் கூட மிங்கிள் பண்ணிட்டு அவங்க கூட நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு உங்கள் பாசிட்டிவ் எண்ணத்தை அதில் காட்டுங்க. அது ஒரு நாலு பேருக்கு உதவி உதவியாக இருக்கும். அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட் வந்து உங்களுக்கு குடிக்காம அப்படின்னு நல்லவனா மாற்ற ஒரு நல்ல வழியாக இருக்கும். நன்றி.